நாய்க்கும் சோத்துக்கும் நான் வேலையை விட்டு வரும்போது நீ வரல, நாய் வந்தது. உனக்கும் நாய்க்கு என்ன வித்தியாசம் தெரியுமா? அதை தான் சொன்னேன். பாத்தியா,
ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு.
ஹாய்.
வளர்த்தேன், அது தெரியல. இது எங்கேருந்து வந்தது? அது நான் வந்த போது வேலை விட்டு வந்த வருது. டேய் வா, டேய் வா, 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 கிட்ட வா, வா, இந்த பக்கம் வா, என்ன பாத்தியா? நல்லா ஒருத்தா நாலு அறிவு பொம்மால உனக்கு அஞ்சு அறிவு, அதுக்கு ஆறு அறிவு.
இன்னும் யாரும் வரவே இல்லை.
பாருங்க, ஒருத்த உனக்கு ஆக்கி போட்ட உடனே உனக்கு ஆக்கி போட்டு
லைவ் இன்னும் யாரும் வரவே இல்லையே.
ஏய், ஒருத்த இந்த காட்டுல வந்து அந்த காட்டுல வந்தான்.
வருவாங்க வருவாங்க, வெயிட் பண்ண.
உனக்குலாம் குடிக்கிறது அவசியம் கிடையாது. குடிச்சு வந்தது திங்கம் வந்தது. என் வீட்டுல ஒரு வார்த்தை கேட்டீங்கன்னா ஒருத்த அந்த நாயை கூட உனக்கு முடியாது. கேளு,
சொல்லு, யாரா லைவுக்கு வாங்கன்னு சொல்லு.
நான் உம்மால யாரும்
ஜனா லைனுக்கு வாங்க.
லைவுக்கு வாங்கன்னு சொல்லணும்.
ஆ, நான் லைவுக்கு வாங்க. யாருமே வர மாட்டீங்க.
ஒருத்தா
Hi friends,
Hi friends,
live வாங்க.
லைக் வாங்க.
நானும் அப்பாவும் லைவ் வந்துக்கிறோம் அப்படி சொல்லு.
நான் நானும் எங்க அப்பாவும் லைக் வந்துக்கிறோம், டக்குன்னு வாங்க.
இன்னும் யாருமே வரலடா தங்கப்பிள்ள, தங்கப்பிள்ள.
ஏ வர போறாங்க. ரொம்ப ஸ்லோவா ஓடுது.
ம் ஒருத்தவங்க வந்துக்கிறாங்க, ஒருத்தவங்க வந்துக்கிறாங்க. ஹாய் மக்களே,
ஹாய் மக்களே,
இதுதான் எங்களோட ஃபர்ஸ்ட் லைவு.
ஹாய் மக்களே.
மூணு பேர் வந்துக்கிறாங்க.
காத்தே பத்த மாட்டேங்குது. அனலா இருக்கு.
அஞ்சு பேர் வந்துட்டாங்க.
ம். அம்மா கூப்பிடுவாங்க. ஹாய் மக்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
அப்பா எத்தனை பேர் வந்துட்டாங்க?
சாப்பிட்டீங்களா?
ஆறு பேர் வந்துட்டாங்களா?
Live live
போடுங்க.
நீ வா வா வா.
சரி, போடுங்க நீங்க.
யா, எட்டு பேரு. எட்டு பேர் வந்துட்டாங்க. சும்மா எட்டு பேர் வந்துட்டாங்க லைவுக்கு.
கால் போட்டு வரணும். ஏ
ஒன்பதா ஆறு இருக்கு.
இங்கிலீஷ் வேற படிக்க வராது.
தம்பி கூப்பிட்டாங்களா?
சௌமியாவா? ஆமா, Soumya. Hi hi hi.
Hi hi hi.
Hi மக்களே, எல்லாருக்கும் வணக்கம்.
சௌமியா தானே பேரு?
ம்.
சொல்லு சௌமியா, ஹாய், எப்படி இருக்கீங்க சொல்லு.
சௌமி அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கிலீஷ்ல அனுப்புறாங்க, நமக்கு இங்கிலீஷ் தெரியல.
மழை.
மகா கூப்பிடு.
ம், அம்மா அம்மா நீ புடி, அப்படியே புடி, செல்ல புடிமா, அப்படியே பிடிச்சி ரெண்டு பேரும் அம்மா கிட்ட காமி. அம்மா நீ பாருங்க.
எனக்கும் எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் சாப்பிட்டீங்களா?
எல்லாருக்கும் வணக்கம்.
வா, லைவ் போடுவா, லைவ் லைவ் போடுவா. இங்கிலீஷ்ல வருது பேர்லாம் எனக்கு தெரியல.
ஆ சாப்பிட்டீங்க. நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா?
பத்து பேர் லைவ் வந்துட்டாங்க. வணக்கம்.
வேற யாரு? தம்பி வந்து மணி.
என்ன பேரு இது? என்ன?
என்ன ரீப்ளே பண்ணுற மாதிரி வரும்.
இல்லை இல்லை, ரீப்ளேலாம் இல்லை, நம்மளே.
ரீப்ளே பண்ணணும். நான் பண்ணுவேனே.
துலகை அக்கா. என்னது துலகை அக்கானா?
ம்
துகை துகலை அக்கா.
துகலை அக்கா அப்படின்னு நினச்சிக்குது ஒன்று பண்ணாட. ஒன்று வந்து வணக்கம் uncle aunty, how are you, சாப்பிட்டீங்களா?
ஏய் என்ன அப்படியே ரெக்கார்ட் ஆகுது.
லைவு.
நான் அதுதான் படிச்சுன்னு தானே இருக்கேன்.
சரி, ஏன் போச்சு போ.
சாப்பிட்டீங்களா அக்கா? அக்கா இல்லையா அண்ணா? அண்ணா அண்ணா இல்லையா அக்கா? இது என்னன்னு தெரியல. நீங்கள் வந்து ரீப்ளே பண்ணணுமா?
அது ரீப்ளே தான் படிச்சு தான் நம்ம சொல்லணும். ரிப்ளை எல்லாம் பண்ண தேவையில்ல. அதில் எழுதுற மாதிரிலாம் வராது. நீ என்ன லைவ் பார்க்குறீங்க?
நான் இத்தனை நான் லைவ் கூட சேட் அவ்வளோ சேட் பண்ணியிருக்கேன்.
சரி, இதில் வரல. சரி விடு, பேசு.
ம். ம். எங்க வீடியோ பார்க்குற அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆஹா, இல்லை சேட் வரும். தூங்கலையா அக்கா? தூங்கணும்னு சொல்லு.
தூங்கணும், இதுக்கப்புறம் தான் தூங்குவோம் நாங்க.
ஒருத்தவங்க சாப்பிட்டீங்களான்னு கேட்டுக்கிறாங்க.
ம்.
சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க.
நாங்க சாப்பிட்டோம், நீங்க சாப்பிட்டீங்களா?
ஓகே ஓகே அக்கா, ஓகேப்பான்னு சொல்லு.
ஓகேப்பா.
சரி ஓகே.
ம்.
நீ சாப்பிட்டியா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
சௌமியா சொல்லு. சௌமியா
சௌமியா, சௌமியா நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டோம்க்கா. ம் சரி சரிம்மா.
ஆ சரிம்மா. நிறைய லைக் பண்ணுங்க, நிறைய கமெண்ட் பண்ணுங்க.
பாலு பாபுவா? பாபு நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்டிருக்காங்க.
ஆ நான் சாப்பிட்டேன்பா, நீங்க சாப்பிட்டீங்களா?
பாபு
பாபு.
சாப்பிட்டீங்களா? குழந்தைங்க என்ன பண்றாங்க?
ஆ.
வள்ளி.
ஆ, வா பாப்பா.
வள்ளின்னு பேர் சொல்லி குழந்தைங்க என்ன பண்றாங்க, இருக்காங்க அப்படி பேர் சொல்லி சொல்லுங்க.
ம். ம். ஆ, வள்ளி அக்கா, குழந்தைங்க இருக்காங்க. பாப்பா இங்க இருக்கா. இப்ப தம்பி அங்க மாமியார் வீட்டுல இருக்கான்.
சாப்பிட்டோம் சொல்லு.
சாப்பிட்டோம் நாங்க. நீங்க சாப்பிட்டீங்களா வள்ளி அக்கா?
சொல்லுமா, சாப்பிட்டு சொல்லு, சாப்பிட்டேன்னு சொல்லு.
சாப்பிட்டோம் ஆண்டின்னு சொல்லு.
சாப்பிட்டேன் ஆண்டி.
பாக்கியா எப்படி இருக்கீங்க?
ஆ நல்லா இருக்கோம் பாக்கியா அக்கா. நீங்க நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா பாக்கியா அக்கா?
ஒரு தடவை வள்ளி சாப்பிட்டேன்ப்பா. ம் ஓகே.
ஆ ஓகே அக்கா, வள்ளி அக்கா.
பாக்கியா உங்க பொண்ணு அழகா இருக்காங்க.
ம் தேங்க்யூக்கா பாக்கியா அக்கா.
மணின்னு ஒருத்தவங்க, நீங்க எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? மணி.
ஆ மணி என்ன, நாங்க எல்லாரும் சாம்பார் தான் சாப்பிட்டோம்.
நாகராஜ் அண்ணா அக்கா உங்க வீடியோ இருக்குது இரு.
சூப்பரா.
அண்ணா அக்கா உங்க வீடியோ சூப்பராக இருக்கு. பாப்பா சூப்பராக இருக்குது. வாழ்க வளமுடன். லைக் பண்ண ஷேர் பண்ணுறோம்.
ம் thank thank you Anna.
Thank you சொல்லு Nagaraj.
Thank you Nagaraj Anna.
கீழே வந்து பாக்கியா நல்லா படித்து பெரிய ஆளாகணும் தங்கம், வாழ்த்துக்கள். Thank you சொல்றீ.
Thank you aunty sir.
Thank you aunty.
இது என்னது?
சத்தமா பேசுமா.
ரூபாவா? ரூபாவா? அக்கா நீங்கள் எப்பயும் நாங்கள் எப்பயும் சப்போர்ட் பண்ணுவோன்னு இருக்கா? ஆமாம் சொல்லு ரூபா.
ஆ தேங்க்யூப்பா. ரொம்ப thank you ரூபா.
பாக்கியா வந்து நன்றி சொல்லியிருக்காங்க.
உங்க வீடியோ ரொம்ப பிடிக்கும் மேடம். வள்ளியா?
ம் அக்கா
இது என்னன்னு தெரியாது.
உங்க வீடியோ ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க.
ஆ ரொம்ப தேங்க்ஸுக்கா வள்ளி அக்கா.
செல்வி செல்வி அக்கா, செல்வி அக்கா எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்காங்க.
ஆ ஆ நல்லா இருக்கும் செல்வி அக்கா. நீங்க நல்லா இருக்கீங்களா?
பாக்கியா வந்து God bless your family, thank you so much சொல்லு.
ம் thank you Bakkiya அக்கா.
ம்.
Heart okay.
அப்புறம்
இரு இரு, அவங்க திருப்பி மெசேஜ் பண்ணா கிருஷ்ண போடுவாங்க. ஃபோன் வச்சுக்கோ. வள்ளி, பசங்க என்ன கிளாஸ் படிக்கிறாங்க?
ஆ வள்ளி அக்கா, பசங்க பையன் வந்து செவன்த்து படிக்கிறான், பொண்ணு வந்து ஃபோர்த்து படிக்கிறா, கவர்மெண்ட் ஸ்கூலில்.
பாக்கியா, முருகன் துணை, முருகன் துணை எப்பயுமே இருக்கும்.
ரொம்ப thanks பாக்கியா அக்கா.
நான் வேண்டிக்கிறேன். நாகராஜ், வாழ்க வளமுடன் அக்கா அண்ணா. உங்க வீடியோ எப்பயுமே ஆண்டவன் வாழ்க வளமுடன் புண்ணியத்துல நல்லா வரணும். நாகராஜ் thank you சொல்லு.
Thank you Nagaraj Anna.
Valli, easy and beautiful Rangoli என்னண்ணா அது ரங்கோலிஸ்
தெரியல, நம்மளுக்கு இங்கிலீஷ் தெரியாது.
அவங்க வேற என்ன போட்டுக்கிறாங்க? எனக்கு குழந்தைகள் இல்லை, எனக்காக வேண்டிக்கோங்க.
கண்டிப்பாக வேண்டிக்கிறாங்க சொல்லு.
கண்டிப்பா வேண்டிக்கோ அக்கா, உங்களுக்கு கண்டிப்பா அந்த அங்காளம்மன் புண்ணியத்துல குழந்தை பிறக்குங்க.
அவங்களுக்கு தேர்ட்டீன் இயர்ஸ் ஆகுதான் கல்யாணம் ஆகி, பதிமூணு வருஷம் ஆகுதான் அவங்களுக்கு குழந்தைங்க.
கண்டிப்பா பிறக்கும் அக்கா. உங்க பேரு?
பாக்கியா தானே? பாக்கியா.
கண்டிப்பா பிறக்கும் பாக்கியா அக்கா, உங்களுக்கு கண்டிப்பா பிறக்கும் அந்த அங்காளம்மன் புண்ணியத்துல.
செல்வி செல்வி வந்து அக்கா லைக் பண்ணிட்டேன்னு அனுப்பிச்சிருக்காங்க.
Thanks செல்வி அக்கா.
பாக்கியம், உங்க பாப்பா மாதிரி ஒரு குழந்தைக்காக. கண்டிப்பா பிறக்கும்.
கண்டிப்பா பிறக்கும் உங்களுக்கு பாக்கியா அக்கா. அடுத்த வருஷத்துக்குள்ள கண்டிப்பா பிறக்கும் உங்களுக்கு அந்த அங்காளம்மன் புண்ணியத்துல, கன்னிமா புண்ணியத்துல.
செல்வி சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டீங்களா நினச்சிருக்கு.
சாப்பிட்டோம் செல்வி அக்கா, நீங்க சாப்பிட்டீங்களா?
அவங்களும் நான் அக்கான்னு கூப்பிட்றாங்க. செல்வின்னு கூப்பிடுவோம், ஒரு அக்கா அவ்வளோதான். சரி, இங்கிலீஷ்ல வந்தால் கூப்பிட்றீங்களா?
ம் இரு.
நீங்கள் அவங்க கிட்ட சொல்லுங்க, தமிழ்லேயே டைப் பண்ணுங்க அப்படி சொன்னா தமிழ்ல பண்ணுவாங்க.
ம் செல்வி அக்கா
லைக் பண்ணிட்டேன்னு அனுப்புறேங்க.
அதெல்லாம் படிச்சுட்டேன்.
thank you செல்வி அக்கா. ஆ
நன்றி. மற்றவங்கள பற்றி யோசிக்காதீங்க, கீப் ராக்கிங்.
ம் ம்
கண்டிப்பா கண்டிப்பா நான் யாரையும் பத்தி யோசிக்க மாட்டேன்.
ஆ கண்டிப்பா நான் யாரையும் பத்தி யோசிக்க மாட்டேன் அக்கா.
எங்க குலதெய்வம் அங்காளம்மன்டாமா.
ம்.
அவங்க குலதெய்வம் அங்காளம்மனா பாக்கியா.
ம். அப்படியாக்கா? கண்டிப்பா நங்கள்மன் புண்ணியத்துல உங்களுக்கு கண்டிப்பா குழந்தை பொறக்குங்க.
செல்வி வந்து சாப்பிட்டாச்சுக்கான்னு அனுப்பிச்சிருக்காங்க. அவங்க சாப்பிட்டாங்களாம்.
ம். சரி செல்வி அக்கா.
என்ன அவங்க கிட்ட தமிழ்ல மெசேஜ் பண்ணுங்கன்னு சொல்லுங்க, பண்ணுவாங்க. தமிழ்ல டைப் பண்ணுங்கன்னு சொல்லி பண்ணுவாங்க.
அக்கா தமிழ்ல டைப் பண்ணுங்கக்கா, எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாது.
நீங்க இங்கிலீஷ்ல டைப் பண்றவங்களா கொஞ்சம் தமிழ்ல பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
செல்வி அக்கா சாப்பிட்டாச்சு அக்கா. அக்கா உங்களுக்கு எத்தனை பசங்க? செல்வி அக்கா எனக்கு ஒரு பையன் ஒரு பொண்ணு. பையன் தான் பெரியவன், பாப்பா சின்ன பாப்பா. உங்களுக்கு அக்கா? என்ன வச்சுக்கிறாங்க தெரியலையே.
மா அந்த மகேஷ் பண்ணவே மாட்டேங்குது. புதன்கிழமை லோன் கட்டணும் கட்டணும்னு நம்ம சொன்னதை புதன்கிழமை லோன் டேட்டே கிடையாது. இது வந்து அது என்ன காசு, ஈசாப் வந்து ரெண்டாவது திங்கக்கிழமை வாங்குறதுனால அந்த லோனை வந்து மூணாவது திங்கக்கிழமை தான் சொல்லி நான் வாங்கினேன்.
என்றும்
புதன்கிழமை இந்த லோன் கிடையாதுன்னு சொல்லிட்டு நீ போன மாசம். அப்ப இது வாங்கி எதில் போறது கேக்குறேன் உங்ககிட்ட. ஆ
பாக்கியா அக்கா தமிழ்ல அனுப்புங்க பாக்கியா அக்கா, எங்களுக்கு இங்கிலீஷ் தெரியல பாக்கியா அக்கா.
நீங்க போன மாசம் தான் ஒரு ஒரு மாதிரி பேசிக்கிறீங்க சார்.
அம்மா கிட்ட உட்காந்துக்கோ.
காசு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க லோனுக்கார வந்தாங்க.
வா வா வா. அது ஏன் வந்த?
ஆண்டிங்களாம் ஆய் சொல்.
ஆண்டி
ஆமா,
அக்கா, இங்கிலீஷ் தமிழ் அனுப்பி.
சும்மா என் ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணுங்க, நான் செத்துருவேன்.
அந்த அக்காவுக்கு ரெண்டு ஆம்பளை பசங்களா அந்த ஆன்ட்டிக்கு, செல்வி ஆன்ட்டிக்கு ரொம்ப சந்தோஷங்க. Thanks பாக்கியா அக்கா.
வணக்கம் மக்களே, மக்களே வணக்கம்.
வணக்கம்.
செல்வி அக்கா எங்க பசங்க பையன் பெரியவன், ஒரு பொண்ணு. இவ தான் பொண்ணு. பையன் மாமியார் வீட்டுல தூங்குறான் செல்வி அக்கா.
ஆ நல்லா இருக்காங்க செல்வி அக்கா. ரெண்டு பசங்களுமே நல்லா இருப்பாங்க.
கியூட்டா இருக்காங்க.
ம். Thanks அக்கா, செல்வி அக்கா.
அக்கா உங்க பசங்க கியூட்டா இருக்காங்களாம்.
ம்.
Thank you சொல்லுமா.
Thanks ஆண்டின்னு சொல்லு.
Thanks aunty.
ம்.
ஆஹா, அது வந்து மறிச்சு மறிச்சு போடுவான் என்ன கூட.
அந்தனா.
அவ்வளவுதான். நன்றி வணக்கம் சொல்லு.
நன்றி வணக்கம் அக்கா எல்லாருக்கும்.
நன்றி, வணக்கம் வணக்கம்.
இப்படி.
நீ தமிழ்ல மெசேஜ் வருதா?
ஆ வருது மகா.
ம்.
அந்தனா. லைவ் ஓடிங்க தானே?
ம், அப்படியே புடி வா. நான் முனிகிட்ட கேட்டு வரேன். முனி முனி ஒரு நிமிஷம்
என்னாச்சு, அமுச்சுனுக்குறாங்களா?
லைவ் பேசியாச்சு அப்படியே எப்படி லைவ் கட் பண்றது?
வரக்கூடாது.
ஏய், இரு, இரு, திரும்ப வந்துருக்காங்களா?
ம். அக்கா எனக்கு திருநெல்வேலி
நீ தான் க்ளோஸ் பண்றதுன்னு நினைக்கிறேன்.
இரு.
சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டேன் அக்கா. வள்ளி தானே? ஆமாம். எனக்கு பத்து வருடம் குழந்தை இல்லை. அங்காளம்மன் துணையா ஆண் குழந்தை பிறந்துள்ளன.
ஆமா.
பாக்கி அக்கா பாக்கி அக்கா உங்களுக்கு குழந்தை சீக்கிரமா கிடைக்கும்.
ஆ ஓகே.
கண்டிப்பா கிடைக்கும் அக்கா. பாக்கி அக்காவை கண்டிப்பா அடுத்த வருஷத்துல கண்டிப்பா குழந்தை பிறக்கும் அக்கா. நான் கும்பிட்ற அங்காளம்மா மேல, அங்காளம்மா கன்னிமா புண்ணியத்துல கண்டிப்பா அடுத்த வருஷம் அவங்களுக்கு குழந்தை பிறக்கும்.
என்ன தெரியல, ஒரே நிமிஷம் இருங்க.
பாக்கிய அக்காவுக்கோசம் நான் மனப்பூர்வமா வேண்டிக்கிறேன்.
எங்க
உனக்கு தெரிஞ்ச உன்னோட கேட்குறேன்.
கீழே இறங்கி.
ம்.
ஹாய் அக்கா.
உன் பேரு தெரியல. ஜெனிஃபர் தானா?
ம், ஜெனிஃபர் தான்.
ஹாய் ஜெனிஃபர், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு. என்ன பண்றீங்க? ஆ, நான் சாப்பிட்டேன் ஜெனிஃபர்.
என்ன பண்ணிட்டா?
நாங்க எல்லாரும் படுத்துக்கிண்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. நாங்க எல்லாம் முடிச்சுன்னு உட்காந்து இருக்கோம் ஜெனிஃபர். இன்னும் தூங்கல. நாங்க ஒன்றும் தூங்கலப்பா, மூச்சுன்னு தான் உட்காந்து இருக்கோம். எங்க வீட்டில் இன்னைக்கு சாம்பார். உங்க வீட்டில் என்ன டிஃபன்ப்பா?
நாங்க இங்க சென்னை கோவிலம்பாக்கம்பா.
தாம்பரம் பக்கத்தில் சொல்லு, அதான் இப்போதான் தெரியும்.
நாங்க இங்க சென்னை தாம்பரம் பக்கத்துல.
தாம்பரத்துலேருந்து ஒரு ப பன்னெண்டு கிலோமீட்டர்.
அவங்க திண்டுக்கல்லாம். திண்டுக்கல். நாங்க திண்டுக்கல்னு போட்டுக்கிறாங்க. நாங்க இங்க தாம்பரம் பக்கத்துல கோவிலம்பாக்கம்பா.
தாம்பரத்துலேருந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டர் தான். சென்னை தான். திண்டுக்கல் அழகான ஊர்.
திண்டுக்கல் அழகான ஊருப்பா.
திண்டுக்கல் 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 கத்திரி கத்திரி.
ஆ ஓகேப்பா, பாய், குட் நைட்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம் சொல்லி.
ம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம் எல்லாருக்கும். ம்.